வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம டெய்லரிங்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு சாரங்க. அந்த சாரத்தை மூட்டுறது தான். எப்படி மூட்டுறது ஈஸியா, பிகினர்ஸ் உங்களுக்கான ஈஸியான மெத்தட்ல நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி கைலி மூட்டியே நம்ம அதே மாதிரி தாங்க சாரம் ஓ சாரி வந்து ஓரம் அடிக்கிறது, கைலி மூட்டுறது ஈஸியா நம்ம ஸ்டிச் பண்ணி அழகா நம்ம ஏர்ன் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்ப பாருங்க, நான் ரெண்டையுமே ஓப்பன் சைடு தான் எடுத்திருக்கேன். பிரிச்சிருக்கு பாத்தீங்களா? ரெண்டுமே ஓப்பன் சைடு பிசுறு இருக்கு. அதை அப்படியே ஹோல்ட் பண்ணிட்டு ரெண்டையுமே சேர்ந்தாப்புல மடிச்சிருக்கேன். ஒரு கால் அரை இன்ச்சு கூட மடிச்சுக்கோங்க. ஆஹ் சின்னதா கேட்கறவங்களுக்கு சின்னதா கால் இன்ச்சு மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நான் ரெண்டுமே ஒரே மாதிரி அப்படியே நல்ல பக்கத்துல அப்படியே மடிச்சுக்கிட்டே வரேங்க. ஓகேங்களா? நல்ல பக்கம் கெட்ட பக்கம் கூட பார்க்க வேணாம். நீங்க ரெண்டையுமே ஹோல்ட் பண்ணி இதே மாதிரி மடிங்க. மடிச்சுட்டே வந்தீங்கன்னா கடையில ஸ்டிச் பண்ணி முடிக்கும் போது எது ஆஹ் அதாவது ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு பிசுறு எதுவுமே இருக்காது, நீட்டா இருக்கும். இந்த மெத்தட்ல நீங்க ட்ரை பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்க. இதுவுமே சாரி சாரம்லாம் மூட்டுறதுக்கே முப்பது ரூபா வரைக்கும் இப்ப சார்ஜ் பண்றாங்க. எனக்கு தைக்க தெரியும், ஆனா எனக்கு பிளவுஸ்லாம் ஆர்வம் இல்லை, எங்க வீட்டுல மிஷின் சும்மாவே இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி நீங்க வீட்டுல இருந்தே இந்த இந்த சின்ன சின்ன ஒர்க் நீங்க பார்த்தாலே அழகா நீங்க வந்து உங்க கையில ஒரு ஏர்னிங் இருக்குங்க. ஆஹ் ஒரு ஒரு வீட்டுல வேலை செஞ்சுட்டு நம்மளால எதுவுமே சம்பாதிக்காம இருக்கோம் இருக்கிறோமே அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஈஸியானது. வீட்டுல மிஷின் இருக்கு, அழகா நீங்க ஏர்ன் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்க அழகா கை சாரம் மூட்டி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு தான், உங்களை தாங்க தேடி வருவாங்க கஸ்டமர்ஸ். பாருங்க, நம்ம இப்ப நேரா ஒரு தையல் கொடுத்து எடுத்தாச்சு. இப்ப எப்படி ஹோல்ட் பண்றேன்னு பாருங்க. இதுதான் பிசுறு இருக்கிற பக்கம். அந்த பிசுறு இருக்கிற பக்கமே தெரியாத மாதிரி நம்ம அடிச்ச துணியை அப்படியே மடிச்சிருங்க. மடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மடிச்சு அது மேலேயே ஒரு தையல் கொடுத்துக்கிட்டே வரணும். ஓகேங்களா? இப்ப பின்னாடி திருப்பி காட்டுறேன் பாருங்க. எந்த ஒரு பிசுறுமே எங்கேயுமே தெரியாது, நீட்டா இருக்கும். இதே மாதிரியே அப்படியே தடி அப்படியே ஒரு ஓரத்துல அந்த இதுக்கு மேலேயே நம்ம அந்த பிசுறு தெரியாம நம்ம தச்ச துணியை அப்படியே மடிச்சு தையல் கொடுத்துக்கிட்டே வாங்க. அழகா இருக்கும் பார்க்கவே. ஆஹ் சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க. நம்ம சின்ன சின்ன நுணுக்கங்கள்ல கரெக்டா சார ஓரம் மூட்டி கொடுக்கறதுலாம் அழகா நம்ம நுணுக்கமா யூஸ் பண்ணி நம்ம பண்ணோம் அப்படின்னாலே பார்க்கவே ப்ரெசன்டேஷனா இருக்கும். ஆஹ் கஸ்டமரும் உங்களை தேடி வருவாங்க. பிளவுஸ் தைக்க தெரியல ஆனா என்னால தைக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க, தச்சு ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடை ட்ரை பண்ணி நீங்களும் ஏர்னிங் பண்ணுங்க. ஓகேங்களா? அழகா நல்லா அதே இடத்துல அந்த துணியை நம்ம கிளாத்தை நல்லா விரிச்சுக்கோங்க கையிலேயே. எ- எதனால அப்படின்னா கீழ் துணி வந்து அதுல பட்டு தையல் விழுந்துடக்கூடாது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் நல்லா எடுத்து விட்டுக்கிட்டு நான் எப்- நம்ம போட்ட தையலை அப்படியே மடக்கி ஹோல்ட் பண்ணி அப்படியே தச்சுக்கிட்டே வாங்க ஓரத்துல. ஓகேங்களா?
நீட்டா இருக்கும் பார்க்கவே. அப்படியே நேரா ஒரு தையல் கொடுத்துட்டே வாங்க. நேற்று சாரம் சாரி நேற்று வந்து சாரி ஓரம் அடிக்கிறது சொல்லியிருந்தேன். அந்த வீடியோஸ் பார்க்காதவங்க மறக்காம அந்த சேனல்ல இருக்கு, அதையும் போய் பார்த்துட்டு நெக்ஸ்ட் இது சின்ன சின்ன டிப்ஸ் தான் உங்களுக்கானது. பிகினர்ஸ்க்காக நான் இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் சாரம் ஓரடிக்கிறதுலாம் எங்களுக்கு தெரியாதா அப்படின்லாம் நாங்க கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நான் பிகினர்ஸ் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வீட்டுல இருந்துகிட்டே ஏர்ன் பண்ண முடியாதவங்களுக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நீங்க சாரம்லாம் மூட்டி கொடுத்தீங்க அப்படின்னா அழகா உங்களால ஏர்ன் பண்ண முடியும். பாருங்க, இப்ப நான் அதை அப்படியே ஆப்போசிட் அப்படியே தச்சு இன்னொரு பக்கமும் நம்ம தச்ச பக்கத்துலயே அது மேல அப்படியே அமுக்கடி போட்டுக்கிட்டே வரேன். ஏற்கனவே தச்சதை அமுக்கடி போட்டுக்கிட்டே இருக்கேன். வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு கிளியரா புரியும், நான் டீட்டெயிலா சொல்ல வேண்டியது கூட அவசியம் இல்லை. பாருங்க, அதுக்கு மேல அமுக்கடி போட்டுக்கிட்டே வந்துடுறேன். போட்டு நம்ம தையலை ஃபினிஷ் பண்ணி டபுள் ஸ்டிச் கொடுத்து வெளியே எடுத்து, ஓகேங்களா? இப்போ நம்ம அதை நூலை த்ரெட்டை கட் பண்ணிட்டு இப்ப காமிக்கிறேன் பாருங்க. இந்த சைடும் அதே ரெண்டு ஸ்டிச்சிங் இருக்கும், பின் பக்கமும் அதே ரெண்டு ஸ்டிச்சிங் இருக்கும். எந்த சைடு வந்து ராங் சைடு ரைட் சைடுன்னு தையலை வச்சு நீங்க கண்டுபிடிக்கவே முடியாது. நீட்டா இருக்கும், பார்க்க அழகாவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.